ஐயோ, நான்.
ஆ சரி, டக்குன்னு வாங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
வாங்க.
எதுக்கு?
நீங்க செகுதிவா ஒரு வெற்றி வேட்கை ஒன்று சொல்லிக் கொடுக்க போறாங்க. நீங்களும் வந்து கேளுங்க.
வெற்றி வேட்கையா?
ஆமா.
சரி.
வாங்க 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 வாங்க.
டேய், சும்மாறா.
ஹலோ டீச்சர், என்னமோ இன்னைக்கு வெற்றி வேட்கை படிச்சு கொடுக்க போறீங்களா?
ஹாய்.
இவர்தான் அதிவீரராம பாண்டியன். இவர் செங்கோலோடு எழுதுகோலையும் ஏந்தியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவர் இக்காலத்து இளைஞர்களுக்கு கூறிய ஒரு வெற்றி வேட்கை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நூறாண்டு பழகினும் மூர்க்கர்க்கேண்மை நீர்க்குட்பாசி போல் வேர்கொள்ளாதே. அதாவது கடுங்கோபமும் மூடத்தனமும் இருக்கிறவங்க கூட 100 வருஷம் நட்பு கொண்டாலும் அந்த நட்பானது நீருக்குள்ள உள்ள பாசி போல வேறு ஊன்றாம தான் இருக்குமா. ஆக நண்பர்களே, நல்ல நட்பு வேணுமா? நல்ல நண்பர்களோடு நல்ல எண்ணங்கள், நல்ல பழக்க வழக்கங்களோ உள்ளவர்களோடு நட்பு கொள்ளுங்க. அவர்களோடு நீங்க கொள்ளும் நட்பானது அதாவது வேர் வீழ்க்கிற அளவுக்கு, பூமிக்குள்ள வேர் வீழ்க்கிற அளவுக்கு உள்ள நட்பு போன்று அந்த நட்பு நிலைத்து நிற்குமா. ஆக இது போன்ற வெற்றி வேட்கை தொடர்பான தகவல்கள் உங்களுக்கு வேணுமா? இன்றை பதியுங்கள் ஸ்டார் டியூட்டரில்.